துணை சுகாதார நிலையம் கிராமங்களை இணைக்கும் வகையில் தார் சாலை அமைக்கும் பணியினை 9 கோடியே 13 லட்சம் மதிப்பிலான 17 வளர்ச்சித் திட்ட பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் தாப்பலூர் ஒன்றியத்தில் பல்வேறு வளர்ச்சித் திட்ட பணிகளை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். கிராமங்களை நகரங்களோடு இணைக்கும் வகையில் இருகையூர், வானத்தரியான்பட்டினம், இடையார், துளராங்குறிச்சி, ஆமணக்கம் தொண்டி உள்ளிட்ட கிராமங்களில் புதிய தார் சாலை அமைக்கும் பணி மற்றும் பொதுமக்களுக்கு உடனடி சிகிச்சை அளிக்கும் வகையில் காடுவெட்டான்குறிச்சி, அணைக்குடம், வானதிரியான்பட்டினம், உடையார்பாளையம், தழுத்தாலை மேடு ஆகிய கிராமங்களில் துணை சுகாதார நிலையம் அமைக்கும் பணிகளை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். மேலும் நாயகினார் பிரியால், துளராங்குறிச்சி, தழுத்தாலை மேடு ஆகிய கிராமங்களில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 2 புதிய வகுப்பறை கட்டிடம் கட்டுமான பணி மற்றும் வானதிரியான் பட்டினத்தில் தடையின்றி மின்சாரம் வழங்கும் வகையில் புதிய மின்மாற்றி செயல்பாட்டை தொடங்கி வைத்தல் என்பது உள்ளிட்ட 9 கோடியே 13 லட்சம் மதிப்பிலான 17 வளர்ச்சித் திட்ட பணிகளை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். மேலும் பணிகளை துரிதமாகவும் தரமான கட்டுமான பொருட்களை கொண்டு பணிகளை முடிக்கவும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் உள்ளிட்ட பல்துறை அரசு உயர் அதிகாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.